வணக்கம் நண்பர்களே, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டின் முசிறி பகுதியைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவருக்கு நள்ளிரவில் ஏற்பட்ட அமானுஷ திகில் சம்பவத்தை தாங்க நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். மேலும் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேருங்க. மேலும் இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யம் மற்றும் திகில் நிறைந்ததாக இருக்குங்க. முழுமையாக பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முன்பு சொன்னது போலவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் காலகட்டத்தில் நடந்த இந்த அமானுஷ சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணது நம்ம சப்ஸ்கிரைபர் முரளிங்க. இந்த சம்பவம் இவருடைய கூட பிறந்த அண்ணனான ஈஸ்வரன் அப்படின்னு நண்பருக்கு தாங்க நடந்திருக்கு. அப்படி என்னதான் ஆச்சுன்னா, இந்த சம்பவம் ஏற்பட்ட நபரின் பெயர் ஈஸ்வரன் நம்ம முன்னாடியே சொல்லியிருக்குங்க. இவருக்கு சொந்தமாக ஒரு பேசஞ்சர்ஸ் ஆட்டோ வாங்கி முசிறியில் இருக்கிற பஸ் ஸ்டாண்டு பக்கம் ஸ்டாண்டில் வச்சு ஓட்டிட்டு இருந்திருக்காருங்க. அப்படி இரவு ஒரு நாள் வந்து வாடகையெல்லாம் முடிச்சுக்கிட்டு தன்னோட கிராமமான முசிறியிலேருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சொந்த ஊருக்கு வந்து போயிடுறாருங்க. போயிட்டு எட்டு எட்டரைக்கு மேலே சாப்பிட்டு போய் தன்னுடைய மாட்டு கொட்டைகளை வந்து தூங்க போடுறாருங்க. தன்னோட ஆட்டோவும் அங்கே தான் நிப்பாட்டி வச்சிருக்காரு. அப்படி தூங்கிட்டே இருக்கும் போது இரவு ஒரு பதினொன்றரை மணி இருக்குங்க. அப்போ அந்த பதினொன்றரை மணிக்கு பக்கத்து தெருவில், அதாவது இவங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், ஒரு பெண்மணி வந்து அழுந்துக்கிட்டே ஓடி வராங்க. இது போல் என்னோட ஊரில் தொட்டியம்ல இருக்கிற ஒரு அப்பாவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆனதுனால நான் உடனே அங்கே போகணும்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிடறாருங்க. அந்த பெண்மணி தன்னோட அப்பா இருந்ததுனால ரொம்பவே அழுந்துட்டே இருக்காங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட மொபைல் வந்து வீட்டில் சார்ஜ் இருக்குங்க, அதை மறந்துட்டு அங்கேயே சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு தன்னோட ஆட்டோவை எடுத்துகிட்டு அவங்க குடும்பத்தை கூட்டிகிட்டு தொட்டியம் நோக்கி போயிடுறாருங்க அந்த நள்ளிரவில். அப்படி போய் அவங்களை விட்டுட்டு ரிட்டன் வந்து தனியாக தாங்க வந்துட்டுருக்காரு. அப்படி ரிட்டன் வரும்போது வந்து தூக்க கலக்கத்தில் வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஏன்னா இவர் வெடிகாலையிலே வந்து காய்கறிகளோட வந்து எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் கொடுக்குறத வழக்கங்க. அது முடிஞ்சதுமே ஸ்கூல் பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போகிறது, அடுத்து நார்மல் ஸ்டாண்டில் வர வாடகையில் வந்து ஓட்டிகிட்டு இருந்திருக்காருங்க. இவர் நாலு மணிக்கெல்லாம் வாடகை கிளம்புறதுனால தூக்க கலக்கத்திலே வந்து வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இவர் தொடர்ந்து தூக்க கலக்கத்திலே வண்டி ஓட்டிட்டு வந்திருக்காருங்க. அப்போ இடையில ஒரு பேக்கரியில் போயிட்டு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி ஃபேஸ் எல்லாம் கழுவிட்டு மொபைல் இல்லாதனால கொஞ்ச நேரம் அங்கேயே உக்காந்துட்டு அப்புறம் மறுபடியும் வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காருங்க. என்னதான் வந்து முகம் கழுவுனாலையும் காலையில் நாலு மணிலேருந்து வண்டி ஓட்டிட்டு இருந்த டயர்ட்னால தூக்கம் வந்து மறுபடியும் வர ஆரம்பிச்சிருதுங்க. அப்படியே தூக்க கலக்கத்தில் போயிட்டு இருக்கும் போது இரவு வந்து நாமக்கல் டு திருச்சி ரோடு பார்த்தீங்கன்னா எப்பயுமே எம்டியாக தாங்க இருக்கும். ரெண்டு இந்த பக்கம் வந்து போகும்போது லெஃப்ட் சைடில் வந்து ஃபுல்லாக வயல் வெளிகளாகவும் ரைட் சைடு வந்து அகன்ற காவேரியாக இருக்குங்க. அது ப நார்மலாக வந்து போகும்போதே ரொம்பவே பயத்தோடும் பதட்டத்தோட தான் அவங்க போகிற மாதிரி இருக்கும் நைட் நேரத்தில். இவர் வந்து தனியாக ஆட்டோவில் போயிட்டு இருக்கும்போது இவருக்கு லைட்டாக பயம் வேறு இருக்குங்க கூட, இதில் தூக்க கலக்கம் வேறு.
அப்படி போயிட்டே இருக்கும்போது ஆப்போசிட்டில் வந்து ஒரு லாரி ஸ்பீடாக வரதை பார்த்துட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, தூக்கலக்கத்தில் கிட்ட லாரி வந்ததுமே லெஃப்ட் சைடு வந்து ஆட்டோ ஃபுல்லாக ஓரம் கட்டிடுறாருங்க. அப்படி ஓரம் கட்டும் போதே பட்டுன்னு ஒரு சவுண்டு வேறு இவருக்கு கேட்குதுங்க. உடனே அந்த லாரி கிராஸ் பண்ணதுக்கப்புறமா நல்ல வேளை ஆக்சிடென்ட் ஆகலன்னு சொல்லிட்டு நிம்மதி பெரும் மூச்சு விட்டுட்டு தன்னோட ஆட்டோ விட்டு கீழே இறங்கி வந்து எங்கேயோ சவுண்டு கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆட்டோவோட லெஃப்ட் சைடு டயரில் வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் வந்து ஏறி பஞ்சராக இருக்குங்க. அதை பார்த்ததுமே இவருக்கு இன்னுமே ரொம்பவே கஷ்டமாக போயிடுதுங்க. ஏன்னா ஹெல்ப் கேட்கலான்னா கூட ஏதாவது மொபைல் நம்ம எடுத்துகிட்டு வரல, அது இந்நேரம் நைட்டுக்கு யாருமே நிப்பாட்ட மாட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி ஓரமாக இன்னும் கொஞ்சம் சேஃபாக, அது டர்னிங்கில் வந்து இப்படி ஆனதுனால சேஃபாக ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு ஆட்டோவிலேயே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்காருங்க தலைமையில கை வச்சுக்கிட்டு. அப்போ தான் அவருக்கு ஒரு ஐடியா ஒன்று தோணுதுங்க. ரோட்டில் ஏதாச்சும் வெஹிக்கிள் வந்துச்சுன்னா அதை நிப்பாட்டி அவங்கக்கிட்ட மொபைல் வாங்கி, அதாவது வீட்டில் இருக்கிற தம்பிக்கு கால் பண்ணி அவனை வர சொல்லலாம் ஸ்டெப்னி எடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாருங்க. உடனே ஒரு ரெண்டு டூ வீலர் வருது, நிப்பாட்டுறாங்க. அவங்க நிப்பாட்டலைங்க. ஏன்னா பெரும்பாலும் வந்து இந்த ஆத்தங்கரை சைடில் இந்த மாதிரி லிஃப்ட் கேட்குற மாதிரி நிப்பாட்டி அவங்க கிட்ட இருக்கிற திருடிடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குங்க. மறுபடியும் வண்டி எதுவுமே நிற்கலன்னு சொல்லிட்டு ஒரு கடுப்பில் போயிட்டு மறுபடியும் ஆட்டோவில் மேலே உட்காந்துட்டு இருக்காருங்க. அப்போ வந்து இந்த ஆத்தங்கரை சைடு, அதாவது காவிரி ஆறு வந்து ரொம்பவே அகன்று போயிட்டு மணல் திட்டுகள் வந்து அதிகமாக இருக்குங்க. அந்த மணல் திட்டுகள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாணல் செடிகள் வந்து அதிகமாக இருக்குது. அந்த ஏரியாவில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இருக்கிற ஒரு வயசு பையன் வந்து நின்றுருக்கிற மாதிரி இவர் பார்த்ததுமே இவர் உடனே கண்ணை கசக்கிட்டு, ஏன்னா டக்குன்னு பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுச்சுங்க. கண்ணை கசக்கிட்டு பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து அந்த பார்த்த வயசு பையன் வந்து அந்த இடத்துல இல்லைங்க. உடனே இவருக்கு இன்னும் இன்னும் பயமும் பதட்டமும் ரொம்பவே அதிகமாகிடுச்சு. அந்த இடத்துல வந்து திருடங்க யாராச்சும் வந்தாங்கன்னா ஆட்டோ இருக்குது, ஆட்டோலேருந்து ஏதாச்சும் பொருள் எடுத்துப்பாங்களோன்னு சொல்லிட்டு இன்னும் பயப்பட ஆரம்பிச்சாருங்க. உடனே ஒரு கவர்மெண்ட் பஸ் ஒன்று வந்துட்டு இருக்குங்க. பெங்களூர் டு திருச்சி வர பஸ்ஸை வந்து ரோட்டில் போயிட்டு அவரே பஸ்ஸை குறுக்க நிப்பாட்டி பஸ்ஸை நிப்பாட்டிடுறாருங்க. நிப்பாட்டினோடனே டிரைவர் வந்து திட்ட ஆரம்பிச்சாருங்க, ஏன்பா இப்படி வந்து பஸ்ஸு குறுக்க வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஆட்டோ டிரைவர் வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி அந்த பஸ் டிரைவர்கிட்ட வந்து மொபைல் ஃபோனை வாங்குறாருங்க. வாங்கினதுக்கப்புறம் தன்னோட வீட்டு நம்பருக்கு கால் பண்ணி தன்னோட தம்பி கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாருங்க. அவங்க தம்பியும் தூக்க கலக்கத்திலே பைக் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஸ்டெப்னி அந்த ஆட்டோவோட ஸ்பேர் வீலை எடுத்துக்கிட்டு அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் பக்கத்து வீட்டில் இருக்கிற அவரையும் துணை கூப்பிட்டுக்கிட்டு இவங்க இருக்கிற இடத்த நோக்கி வந்துடுறாருங்க. இவங்க வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும் நான் வரத்துக்கு, அதனால நான் வெயிட் பண்ண நீ ஆட்டோ கிட்டேன்னு சொல்லி அவங்க தம்பி ஃபோனை வச்சுறாருங்க. இவரும் அந்த கவர்மெண்ட் பஸ் டிரைவரோட thanks சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டு ஆட்டோவில் உட்காந்துட்டு இருக்காருங்க. அஞ்சு நிமிஷம் ஆகுது, பத்து நிமிஷம் ஆகுதுங்க. அடுத்து வந்து அவர் பொறுமை இழந்து போயிட்டு பயம் வேறு அதிகமாகிடுது இல்லை, அதனால அப்படியே ஆட்டோலேயே உட்காந்துட்டு இருக்காருங்க. பயத்துக்காக என்ன பண்ணுறாருன்னா ரெண்டு சைடும் அந்த பிளாக் கலர் ஸ்க்ரீன் இருக்கும்ல ஆட்டோவில், அதை இறக்கி விட்டு உள்ளேவே உட்காந்துட்டு இருக்காருங்க. அப்படி உட்காந்துட்டு இருக்கும் போதே ஒரு ஆட்டோ பின்னாடி வந்து ஏதோ வந்து அழுகுற சத்தம், அதாவது கீழே விழுந்து அடிபட்டு வலியால் துடிச்சிங்கன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்டதுமே இவருக்கு இன்னும் வந்து பயம் அதிகமாகிடுதுங்க. லைட்டாக அந்த பிளாக் கலர் ஸ்க்ரீனை வந்து விலக்கி பார்க்கும்போது அந்த இடத்துல யாருமே இல்லைங்க. அதுக்கப்புறம் பேக் சீட்டை எட்டி பார்த்து அந்த பேக் சீட்டு வழியாக பின்னாடி எட்டி பார்த்துக்கு ஒரு பிளாஸ்டிக்லேயே ஒரு கிளாஸ் மாதிரி இருக்குங்க. அதில் பார்க்கும்போது பின்னாடி இவங்க ஆட்டோவிலேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி ஒரு நடு ரோட்டில் ஒரு ஆண்மகன் வந்து உக்காந்துட்டு அழுந்துட்டு இருக்கிறத பார்த்ததுமே இவருக்கு பயங்கரமாக ஷாக் ஆகிடுதுங்க. எதுக்கு இப்படி இங்கே ஒரு பையன் வந்து அழுந்துட்டு இருக்கானே, கீழே எதுனா பைக்கில் தான் விழுந்துட்டானு சொல்லிட்டு அவசர அவசரமாக சொல்லிட்டு அந்த ஸ்க்ரீனை விலக்கி வெளியே வந்து பார்க்குறாருங்க. அப்படி பார்க்கும்போது அந்த ஆண்மகன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே கரிய உருவத்தோடு அங்கங்கே ரத்த காயம் வந்து தெரியுதுங்க நல்லாவே. நடு ரோட்டில் உட்காந்துட்டு பயம் இல்லாமல் அழுந்துட்டு இருக்கானே, என்ன ஆச்சு, பைக்கும் எதுவும் இல்லையே, அந்த வெளிச்சத்தில் வந்து ஓரளவுக்கு தெரியுதுங்க. அங்கே பைக் எதுவுமே இல்லை, அந்த ஆண்மகன் மட்டும் தான் அந்த நடு ரோட்டில் உட்காந்து அழுந்துட்டு இருக்காரு அந்த இருட்டுலையும். இதை பார்த்துட்டுமே இவருக்கு வந்து பயம் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் இதை கீழே கீழே விழுந்துருப்பானோ, பைக் ஒரு வேளை சைடில் இருக்கிற பள்ளத்தில் விழுந்துட்டு இவன் மட்டும் மேலே இருப்பானோன்னு சொல்லிட்டு கிட்ட அப்படியே நெருங்கி போயிட்டுருக்காருங்க. ஒரு முப்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இவர் போயிட்டு இருக்கும்போதே அந்த உருவத்தை கிட்ட போக போக அது கரெக்டாக அது நார்மல் நார்மலாக அது மனிதன் கிடையாதுன்னு சொல்லிட்டு இவர் நோட் பண்ணதுமே இவர் பயத்தில் அப்படியே கத்திடுறாருங்க. உடனே அந்த உருவம் வந்து இந்த வலியால் துடிக்கிறதை விட்டுட்டு, அதாவது இந்த முணுமுணுக்கிற சத்தத்தை விட்டுட்டு இவர் திரும்பி பார்க்குதுங்க. அவர் பார்த்ததுமே இவர் பயத்தில் ஓட ஆரம்பிச்சாருங்க தன்னோட ஆட்டோ கிட்ட போயிட்டு. இது நார்மல் வெஹிக்கிளாக இருந்தால் கூட டோரை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ளே பத்திரமா உட்காந்துக்கலாம், இது ஸ்க்ரீன் மட்டும் தானே இருக்குது. இவர் போய் அந்த ஆட்டோ பின்னாடி மறைஞ்சு நின்று பார்க்கும்போது அந்த உருவம் இவரவே பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இவருக்கு ஃபீல் ஆகுதுங்க. உடனே பயத்தில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒ ஒளிஞ்சு ஒளிஞ்சு அந்த ஆட்டோ பின்னாடி இருந்தே பார்த்துட்டு இருக்காருங்க. அந்த உருவம் வந்து அதுக்கப்புறம் அது காணவே இல்லைங்க. அதுக்கப்புறம் இவர் நின்றுறதுக்கு இருந்த லெஃப்ட் சைடில் ஒரு பத்து மீட்டர்லேயே அந்த நாந்தல் தட்டான அதே ஆண்மகன் அங்கே அழுந்துட்டு இருந்த ஆண்மகனோட உருவம் தெரிஞ்சதுமே அவர் ஆட்டோ விட்டுட்டு வேகமாக முன்னாடி ஓட ஆரம்பிச்சாருங்க. ஓடும்போது எந்த ஒரு வெஹிக்கிளுமே வராதனாலே ஒரு பயத்தில் இன்னும் அதிகமாக போயிட்டு ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் போயிருப்பாருங்க. அப்பயும் அந்த முணுமுணுக்கிற சத்தம் வந்து இவர் ஃபாலோ பண்ணுறதை பார்த்துட்டு இவர் பயத்தில் நிற்காம ஓட ஆரம்பிச்சாருங்க. அப்படி ஓடிட்டு ஒரு இடத்துல போய் ஒரு விளக்கு வெளிச்சம் வருதுங்க. அந்த இடத்துல போய் நின்னதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அங்கேயே பயத்தோடய சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு லாரியும் போகுதுங்க. ஒவ்வொரு லாரியும் நிப்பாட்டாரு. இதுலையாச்சும் ஏறி எப்படியாச்சும் நம்ம முன்னாடி போயிடலாம் கொஞ்சம் டவுனுக்குன்னு சொல்லிட்டு. எந்த லாரியுமே நிற்கல, பஸ்ஸும் நிற்கலைங்க. அதுக்கப்புறமா இவரோட தம்பி ஒரு டூ வீலர் வரதை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி வந்ததை ப உறுதிப்படுத்திக்கிட்டு, ஏன்டா இங்கே வந்து நிற்கிறேன்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லைடா, நான் சும்மா இப்படி நடந்து வந்த தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி கூட வண்டியில் ஏறி போயிடுறாருங்க. இவருக்கு பயங்கரமாக இதய துடி படிக்கிறத சென்டரில் உட்காந்து அந்த ஒரு ஆள் நோட் பண்ணிட்டு, என்னென்னா இவ்வளோ வந்துட்டு இதயம் பயங்கரமாக துடிக்குதுன்னும் போது, ஒன்றும் இல்லைப்பா நடந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சமாளிக்கிறாருங்க. அதுக்கப்புறம் இவர் போனதும் அந்த ஆட்டோ கிட்ட போனதும் இவர் ஆட்டோ வந்து ஸ்பேர் வீல் வந்து அவங்க தம்பி அவங்க ஃப்ரெண்டு வந்து மாட்டிட்டு இருக்காங்க. இவர் பயத்தோடய சுற்றி முற்றியும் ஆட்டோ ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் ஓடி போயிட்டு பின்னாடி ஆட்டோ பின்னாடி பார்த்தாரு. அதுக்கப்புறம் நாந்தல் தட்டனை எட்டி எட்டி பார்க்கறத அவங்க தம்பி நோட் பண்ணிட்டு அங்கே எதுவுமே கேட்கலைங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து மூணு பேருமே ஒன்றா போகிறாருங்க. டூ வீலர் வந்து பின்னாடி வந்து இவர் வந்து ஆட்டோவில் வந்து முன்னாடி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. போயிட்டு ஒரு டீ கடையில் வந்து அந்த நேரத்துக்கு இந்த ஆல்ரெடி சொன்னல முசிறிலேருந்து பத்து கிலோமீட்டர் இவங்களுக்கு கிராமன்றதுனால முசிறி பெரியார் பாலத்தை பக்கம் ஒரு டீ கடை இருக்குங்க. அந்த இடத்துல டீ குடிச்சிக்கிட்டு தனியாக உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காருங்க. ஆட்டோவை பார்க்குறதும் சுற்றி முற்றி பார்க்குறதுமா இருக்காருங்க ஈஸ்வரன். இதெல்லாம் நோட் பண்ண அவங்களோட தம்பி அப்போ கேட்குறாருங்க, என்னடா ஆச்சு அங்கே ஒரு மாதிரி நீ பிஹேவ் பண்ண என்ன ப்ராப்ளம்னு சொல்லி கேட்கும் போது அவங்களோட அண்ணன் வந்து எதுவுமே பேசலைங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இவர் தூங்கிறாருங்க. தூங்கிட்டு அசந்து தூங்கிறாரு. வெடிகளில் எழவே முடியல, ஃபுல்லாக அடிச்சு போட்ட மாதிரி இருக்குங்க. உடம்பு ஃபுல்லாக டயர்டு, அங்கங்கே தொட்டாவே வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் வந்து கத்துறாருங்க. உடனே வந்துட்டு சரி இன்னைக்கு ஒரு நாள் சவாரி வேணாம்னு சொல்லிட்டு அவங்களோட தம்பி வந்து இவரோட ஆட்டோ ஸ்டாண்டுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் எல்லா வாடகையும் அண்ணனோடதை நீங்களே எடுத்துக்கணும்னு சொல்லிடுறாருங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாருங்க. அன்றைக்கி ஃபுல்லாகவே ஹாஸ்பிட்டல் கூட்டாலையும் வரலைங்க. இவர் பாட்டுக்கு தனியாகவே இருக்கார் ஈஸ்வரன். அவர் பாட்டுக்கு திடீர்னு எழுந்து உட்காந்து அழுந்துட்டே இருக்கிறத எல்லா வீட்டில் இருக்கிற எல்லாருமே நோட் பண்ணிக்கிட்டு, சரி இவனை எங்கேயாச்சும் இப்படி பயப்படுறான், ஒரு வேளை ஏதாச்சும் அமானுஷமாக தான் ஏற்பட்டிருக்கும், அவங்க தம்பி நடந்ததெல்லாம் வச்சு சொல்கிறத பார்த்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாலே வரமாட்டிருக்கானே, எதுக்கு ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கோயில் போகிறத பற்றி பேசுகிறாங்க. உடனே ஒரு கதவை சாத்திக்கிட்டு நான் எங்கேயும் வர மாட்டேன், என்னை விட்டுருங்கன்னும் போது இவங்க வீட்டில் வந்து கன்ஃபார்மே பண்ணிக்கிறாங்க, எப்பயும் கோயில்னால் இவன் தான் ஃபஸ்ட்டு போவான், அது என்ன இப்போ இன்றைக்கி வரவே மாட்டானான்னு சொல்லிட்டு தன்னோட குலதெய்வத்து கோயில் ஒன்று பூசாரி வந்து கூப்பிட்டு வராங்க. அவர் கருப்பண்ணசாமியோட பூசாரின்றதுனால வீட்டுக்கு வந்ததுமே அவர் வந்து ஒரு ஃபீல் ஆகிடுதுங்க, ஏதோ ஒரு அமானுஷம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஒரு ரூம் கதவை வந்து தட்டுறாங்க. அப்புறம் இருந்துக்கிட்டு யாராச்சும் ரூம் கதவை வந்து தட்டுறதோ இல்லை உள்ளே வரதோ இருந்தீங்கன்னா நான் இங்கேயே வந்து தூக்கு போட்டு செத்துருவேன்னு சொல்லிட்டு மிரட்டும் போது இவங்களுக்கு வந்து இன்னும் பயம் அதிகமாகிடுச்சுங்க. உடனே இருந்துக்கிட்டு க தன்னோட சேர்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அம்மாவோட துணி எடுத்து மேலே ஃபேனில் போகிறாருங்க. இதை பார்த்ததுமே அவங்க தம்பி ஓடி போயிட்டு அவங்க தம்பியும் அவங்க அப்பாவும் அந்த கதவை உடச்சி அவரை வெளியே கொண்டு வந்துடுறாருங்க. வெளியே வந்ததும் பயங்கரமாக எல்லாரையும் அடிக்க ஆரம்பிச்சாருங்க. அவரால் கட்டுப்படுத்தவே முடியல. உடனே பக்கத்து வீட்டில் இருக்கிற ரெண்டு ஆண்மகனெல்லாம் வந்து இவரை வந்து ஈஸ்வரனை வந்து கையை கையை காலை வந்து பிடிச்சி உட்கார வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கருப்பண்ணசாமி வந்து சாமி வந்து ஆடி நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லுங்க. இது போல் அந்த இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் காலகட்டத்தில் வந்து ஒரு வாலிப பையன் வந்து கொஞ்சம் பணக்கார வீட்டு பையனே சொல்லாங்க. திருச்சியில் இருக்கிற ஒரு பெரிய காலேஜில் வந்து படிச்சுக்கிட்டு தன்னோட சொந்த ஊரான சேலத்தில் இருக்கிற அவங்க அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு இவர் சொந்த பைக்கில் வந்து ரிட்டன் போயிட்டு இருந்திருக்காருங்க சேலத்தை நோக்கி. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் வந்த ஒரு கண்டெய்னரை வந்து இடித்து ஸ்பாட்லேயே இறந்துடுறாருங்க. இவர் அந்த உருவம் வந்து எந்த இடத்துல உட்காந்து அழுந்துச்சோ அதே இடத்துல வந்து விபத்து ஏற்பட்டதுனால அதே இடத்துல ஸ்பாட் அவுட் ஆயிடுறாருங்க. அதுக்கப்புறம் அந்த காரியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பையனோட அப்பா அம்மா தன்னோட ஒரே பையன் வந்து இறந்து போயிட்டானே, தனக்கு வாரிசு இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோடு இருக்காங்க. அப்போ அவங்களோட பொண்ணு வந்து அவங்க வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி கொஞ்சம் பணக்கார வீட்டு பொண்ணுங்க. அவங்க வந்து சிங்கப்பூரில் வந்து அவங்க இருக்காங்க, ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தன்னோட அப்பா அம்மாவையும் தன்னோடய கூப்பிட்டு போய்ட்றாங்க சிங்கப்பூருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஆறு மாதம் திதி, மூணு மாதம், ஒரு வருஷம் திதி எதுவுமே பண்ணாதனால அந்த ஆன்மா வந்து அதே இடத்துல வந்து அலைஞ்சிட்டு இருக்கிறதா அந்த ஆன்மா வந்து அழுதுகிட்டே சொல்லுதுங்க. தன்னை வாழ வேண்டிய வயதில் வந்து இப்படி இறந்து போயிட்டுமேன்னு சொல்லிட்டு அது வந்து ரொம்பவே அழுதுகிட்டு சொல்கிறத கேட்டுருது. எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக போயிடுதுங்க, முரளி அவங்க வீட்டில் எல்லாருக்குமே. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பூசாரி சத்திய வாக்கு வாங்கிட்டு அந்த ஆன்மாவை வந்து ஈஸ்வரன் உடம்புலேருந்து பிரித்து எடுத்துருதுங்க. அதுக்கப்புறம் இது போன்ற அமானுஷம் எது ஏற்படும்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட சொல்லி முடிச்சிருக்காருங்க.